மயிலாடுதுறை காவிரி துலா உற்சவத்தின் முக்கிய நிகழ்ச்சியான கடைமுழுக்கு என்று அழைக்கப்படும் கடைமுக தீர்த்தவாரி நாளை மதியம் நடைபெறவுள்ள நிலையில் 20,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்பார்கள் என்பதால் மயிலாடுதுறை மாவட்ட காவல்துறை சார்பாக விழா சிறப்பாக நடைபெற 280 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளதாகவும் 30க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டும் கேமரா பொருத்திய ஈகிள் வாகனம் மூலம் கண்காணிக்கப்பட உள்ளது என மாவட்ட எஸ்பி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கங்கை முதலான புண்ணிய நதிகள் மயிலாடுதுறை காவிரி துலா கட்டத்தில் புனித நீராடி தங்கள் பாவ சுமைகளை போக்கிக் கொண்டதாக புராணம் கூறுவதால் காவிரியில் ஆண்டுதோறும் நடைபெற்று வரும் ஐப்பசி மாத காவிரி துலா உற்சவம் கடந்த மாதம் 18ஆம் தேதி துவங்கி நடைபெற்று வருகிறது. இந்த உற்சவத்தின் முக்கிய நிகழ்வான கடைமுக தீர்த்தவாரி ஐப்பசி 30ஆம் தேதி நாளை நடைபெறவுள்ள நிலையில் மயிலாடுதுறை மாவட்ட காவல்துறை சார்பாக 280க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளதாக மாவட்ட எஸ்பி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் கூறுகையில், கடைமுக தீர்த்தவாரி உற்சவம் நாளை நடைபெறவுள்ளது. மதியம் 2 மணிக்கு பல்வேறு கோவில்களிலிருந்து பஞ்சமூர்த்திகள் எழுந்தருள தீர்த்தவாரி நடைபெறும். அப்போது காவிரியில் 20,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் நீராடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு காவல்துறை விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளது. கடந்த காலங்களை விட கூடுதலாக 280 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். கடந்த காலங்களில் பெண்களிடம் செயின் பறிப்பு சம்பவங்கள் நடந்துள்ளது. இவ்வாண்டு அதனை தடுக்க ஆண் காவலர்களுடன் பெரும் எண்ணிக்கையில் பெண் காவலர்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். மேலும் 30க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டும் ஈகிள் வாகனம் மூலமும் கண்காணிக்கப்பட உள்ளது. என்சிசி, என்எஸ்எஸ் மாணவர்களையும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்த உள்ளோம். இது தவிர நீச்சல் வீரர்களுடன் படகு தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. அசம்பாவிதம் ஏற்படாத வண்ணம் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளோம். அதனை மீறி ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்பட்டால் அதனை எதிர்கொள்ளும் வகையில் மாவட்ட நிர்வாகம், தீயணைப்பு படை, மருத்துவம், நகராட்சி ஆகியவற்றினுள் இணைந்து ஏற்பாடுகளை செய்துள்ளோம். தேவைப்பட்டால் நகரில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்படும் என தெரிவித்தார்.
வணக்கம். மயிலாடுதுறை நகரத்தினுடைய முக்கிய ஆன்மீக நிகழ்வான கடைமுக தீர்த்தவாரி நாளை, அதாவது 16/11/25 ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ளது. மாவட்டத்தில் உள்ள பல்வேறு இடங்களிலிருந்து, பல்வேறு திருக்கோயில்களிலிருந்து உற்சவ மூர்த்திகள் அங்கே எழுந்து அருள்வார்கள். அவர்கள் அங்கே வந்த பிறகு மதியம் சுமார் 2 மணிக்கு அந்த தீர்த்தவாரியில் ஒரு முழுகி எழுவார்கள். பக்தர்கள் சுமார் 20,000 பேர், நம்முடைய மாவட்டம் மட்டுமல்ல, பக்கத்தில் உள்ள மாவட்டத்திலிருந்தும் சுமார் 20,000 பக்தர்கள் அங்கே வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்காக காவல்துறையின் சார்பாக விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கடந்த காலங்களில் இருந்ததை விடவும் இந்த முறை குற்ற நடவடிக்கைகளை தடுப்பதற்காகவே அதிகமான காவல்துறையினர் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். அதே போன்று பெண் காவலர்களும் இந்த பணியில் அதிகமாக ஈடுபடுத்தப்பட உள்ளனர். ஏனென்றால் பெண்கள் அந்த முழுக்கின் பொழுது சில பேருக்கு கடந்த காலங்களில் செயின் ஸ்நாச்சிங் போன்ற நிகழ்வுகள் நடந்துள்ளன. ஸோ அதனை தடுக்கும் பொருட்டு பெண் காவலர்களையும் அதிகமான பணியில் ஈடுபடுத்துகின்றோம். அதே போன்று சிசிடிவி கேமராக்கள் இந்த முறை 30க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்களை இன்ஸ்டால் செய்வதற்கு ஏற்பாடு செய்துள்ளோம். காவல்துறையின் சார்பிலும் ஒரு ஈகிள் வெஹிக்கிள் என்று சொல்வோம், கேமரா பொருத்தப்பட்ட வாகனம் உள்ளது. அந்த வாகனத்தையும் நாங்கள் பயன்படுத்த உள்ளோம். மற்றும் பள்ளி கல்லூரிகளில் உள்ள என்சிசி, என்எஸ்எஸ் மாணவர்களையும் இந்த முறை ஈடுபடுத்தலாம் என்று நாங்கள் அதற்குண்டான ஆவணம் செய்து வருகின்றோம். இதை தவிர ஒரு படகு ஒன்று வித் ஸ்விம்மர்ஸ், நீச்சல் தெரிந்த வீரர்களுடன் படகும் அந்த தீர்த்தவாரி நடைபெறுகின்ற இடத்தில் தயார் நிலையில் இருக்கும். அசம்பாவிதங்கள் ஏதும் நிகழாத வண்ணம் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்துள்ளோம். ஏதாவது ஒருவேளை ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டாலும் உடனடியாக அதனை எதிர்கொள்ளும் விதமாக அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து ஏற்பாடுகளை செய்துள்ளோம். தீயணைப்பு துறையினர் உள்ளனர், மருத்துவர்களையும் வர சொல்லியிருக்கின்றோம். ஆம்புலன்ஸ் மற்றும் இதர பிறகு நம்முடைய முனிசிபாலிட்டியிலிருந்து அந்த ப்ளீச்சிங் பவுடர் போன்றவற்றை ஏற்பாடு செய்யவும், குடித்தண்ணீர் வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கவும், கழிப்பிட வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கவும் ஆவணம் செய்துள்ளோம். போலீஸ் வந்து ஏறத்தாழ 280 பேரை பணியில் ஈடுபடுத்துகிறோம். காவலர்கள் முதல் உயர் அலுவலர்கள் வரை ஏறத்தாழ 280 பேர் இந்த பணியில் ஈடுபட. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், எல்லாருமே போயிட்டு அங்கே இருக்க தண்ணி அளவு பார்த்தீங்கன்னாக்கா முழுகிற அளவுக்கு இருக்காது, எல்லாமே இடுப்பு அளவுக்கு அந்த அளவு தான் இருக்கும். யாருமே முழுக மாட்டார்கள். ஒருவேளை அந்த மாதிரி நடந்தால் அசம்பாவிதம் தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். ஒரு போட்டு 10 பேர் போதும். நம்ம டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் தான் பிரதர், போதும். நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து போட்டுருவோம். ஹோம் கார்டு வச்சு சொல்லிருக்கோம். ஹோம் கார்டு இருக்காங்களே, ஹோம் கார்டு இருக்காங்க. பட்டாலியன் போலீஸ் வந்து தமிழ்நாடு மற்ற 10th battalion இருக்கு இல்லையா, தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ் அவங்க இருக்காங்க. போக்குவரத்துக்கு வந்து சண்டேங்கிறதுனால ரொம்ப அதிகமான போக்குவரத்து இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. இருந்தாலும் அதற்கு வந்து டைவர்சன் தேவைப்பட்டால் டைவர்சன் ஏற்படுத்துவதற்கும் நடவடிக்கை எடுத்துள்ளோம். இப்போ தனியாக ஒரு டைவர்சன் இருக்கிறதே ஒரே ரூட்டு டைவர்சன் தான் ஓடிட்டு இருக்கு. இது வந்துச்சுனாக்கா தேவைன்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் டைவர்சன் பிளான் பண்ணியிருக்கோம். தேவைன்னா அந்த டைமில் நாங்கள் டைவர்சன் பண்ணுறோம். இல்லை, அப்படி வருதுன்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய ஜிஹெச் வழியாக எப்படி மாற்றணும் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். நாங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம்.